காலையிலிருந்து ஐந்தாறு நிகழ்ச்சிகளை பேசி ரொம்ப களைப்பாக இருக்கும் கவிதாம அவர்களுக்கு வணக்கம். பிரசன்ட் மீடியா நண்பர்களுக்கு பிரசன்ட் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப குறிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட் தான் ஆலன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய கதைகளுக்கு மத்தியில் ஒரு ஒரு வாழ்க்கை பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும் tamil சினிமாவிலேயே. அந்த வகையில் ஆலன் படம் வந்து tamil சினிமாவில் முக்கியமான ஒரு படமாக இருக்கும். சிவா சாருக்கு ஒரு பெரிய நன்றி. என்னென்னா ஒரு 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 குழந்தை எழுதக்கூடிய கையெழுத்து மாதிரி அவர் அழகான ஒரு மனிதர். என்ன சிங்கப்பூர்லேருந்து வந்த குழந்தை. ஸோ அதனால் வந்து அவ்வளோ ஆசையாக அழகாக அந்த tamil மேலே உள்ள ஆசையில், இந்த cinema மேலே உள்ள ஆசையில் வந்து ஒரு அற்புதமான படைப்பை கொடுக்கணும்னு அவர் எடுத்த முயற்சிக்கு நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். Thank you so much sir. So உங்களுடைய இந்த முயற்சியும் சரி, இந்த படத்தில் எனக்கு நீங்கள் கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லோருக்கும் கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார். இந்த படத்தை க சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கறது அது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். அதற்கு தனஞ்சய சார் மாதிரி ஒருத்தர் கிடைச்சது வந்து we are so lucky. Thank you sir. எங்களுக்கு இப்போவே வந்து படத்தோட ரிசல்ட் தெரியும் sir. So thank you so much sir. அப்புறம் டி சிவா சார், நான் அசிஸ்டண்ட்டாக அவர்கிட்ட வந்து சம்பளம் வாங்கின ஒரு பையன். அவர் இருக்கிறப்போ அவர் கூடவே நான் அந்த மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் நடித்திருக்கும் அனைவருக்கும் சரி, பேர் தனித்தனியாக சொல்ல எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். And cables uncle sir, Vetri brother, எனக்கு இந்த மாதிரி கதைகள் வேணும் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்டுக்குள்ளே எப்பயுமே நான் பார்க்கல. அவரோட படங்கள் மூலமாக சரி, அவர் கூட பேசிகிட்டு இருந்த சில நொடிகளும் சரி, கதைக்கு நான் பொருந்தி போகணும், அந்த கதையை எனக்கு ட்ராவல் பண்ணி என்ன கூட்டிகிட்டு போனால் போதும், நான் அந்த கதையை இழுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஒரு tamil சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நடிகராக தான் நான் வெற்றி பிரதரை பார்க்குறேன். அவருடைய எல்லா படங்களோட திரைக்கதையும் சரி, கதையும் சரி, அதுக்குள்ளே அவர் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிற போயிட்டே இருக்காரு. அதை தான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் கடத்தி கொடுத்துட்டு இருக்காரு. So thank you so much Vetri brother. நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்கள் கூட நடிக்கலன்னு ஒரு ரெண்டு மூணு படங்கள் மிஸ் பண்ணதை வருத்தப்பட்டேன். இந்த படத்திலும் சேர்ந்து நடிக்கலனாலும் உங்க கூட உங்களோட படத்தில் இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அண்ட் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் சாருக்கு நன்றி சார். சின்ன பையனாக வந்து அவரோட படங்களை பார்த்து எதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாமல் எல்லாரும் சிரிக்கிறப்போ நான் அமைதியாக இருந்து, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சிரிக்கிறப்ப எனக்கு பக்கத்தில் இருந்துங்க அமைதியாக இருந்த காலகட்டம் வரைக்கும் அவரை பார்த்து ரசித்து இப்படி ஒரு மாமேதையோட ஒரு மேடையில் நான் இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். அண்ட் எழுத்தாளுமைகள் அதிகமாக இருக்கிற மேடையில் வந்து பேசுகிறது ரொம்ப பிரச்சனை. ஏன்னா பாதி அறிவு இல்லாமல் நம்ம எதாச்சும் பேசுகிறோம், அதுக்கப்புறம் வரவங்க பதில் சொல்லி நம்மளை கொன்றுவாங்க. மனுஷிபுத்திரன் சார் அவர்களுக்கு பெரிய பெரிய நன்றி.
எல்லா எல்லா எழுத்துக்களையுமே எல்லா வார்த்தைகளிலுமே வந்து ஒரு பெரிய உலகத்தை அடைக்க முடியறது வந்து எழுத்துக்களால் மட்டும்தான் முடியும். அதை செஞ்சுட்டு இருக்கிற எழுத்துலக மாமேதை மனுஷபுத்திரன் அவர்களுக்கு நன்றி. என்னுடைய சகோதரர், பாடலாசிரியர், கவிஞர், இந்த நூற்றாண்டின் இணையற்ற கவிஞன் கார்த்திக் நேத்தா அவர்களுக்கு நன்றி. பேச வச்சிருந்தது ஒரே ஒரு லைன் தான், ஏதாவது அதை மட்டும் பேசிட்டு போயிடலாம். எனக்கு இந்த படம் ஏன் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நிறைய படம் என்ன நான் இடம் நான் நடித்து இடம் பெற்றிருக்கிற படத்தில் அவர் பாட்டு எழுதியிருக்காரு. ஆனால் ஒரே மேடையில் நாங்கள் இருக்கிறது இதுதான் முதல் மேடை, அதனால எனக்கு ஆல் அண்ட் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. So thank you so much, love you Karthik. Karthik Nehra, Karthik Prasanna அவர், நான் விவேக் பிரசன்னா, அவர் கார்த்திக் பிரசன்னா. ஸோ அது அது அந்த பேரையும் நம்ம வந்து பதிவு பண்ணிடலாம் அந்த இடத்துல. ஆனால் கார்த்திக் நேத்தா தான் அவருக்கு வந்து என்றைக்குமே பெரிய ஒரு ஒரு அங்கீகாரமாக இருக்குது, அங்கீகாரமாக இருக்கும். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. இந்த ஒரு வாழ்த்து, இந்த ஒரு வரி எழுதுனதுக்காகவே நூற்றாண்டுகள் கடந்தும் கடந்தும் நீ வாழ்ந்து கொண்டே இருப்பாய். Thank you so much. And Manoj brother, இப்போ தான் பேசிட்டு இருந்தேன், பேசவே தெரியாது பேசவே தெரியுதுன்னு எக்கச்சக்கமாக பேசிட்டு போயிட்டாரு. நல்லா பாடுவார், அருமையாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னே ஒரு படத்தில் வந்து அவர் சொன்னார் இல்லையா, இன்னொரு படம் நான் அதுதான் ஃபர்ஸ்ட்டு கமிட் பண்ணேன், அந்த படம் தான் ரிலீஸ் ஆக வேண்டியதுன்னு. அந்த படத்தில் நான் நடிச்சிட்டு இருக்கிறப்ப நாங்கள் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டே இருக்கோம். லிரிக் நல்லா இருக்கே, அது என் க கார்த்திக் நே கார்த்திக் நேத்தா எழுதுனது, என்னோட அண்ணா எழுதுனது எனக்கு தெரியாது. முடிச்சுட்டு சாங் முடிச்சுட்டு போய் கேட்டோம், சார் என்ன சார் நல்லா இருக்கே லிரிக்கு, சூப்பராக இருக்கே சார், உங்கள் அண்ணா எழுதின பாட்டு தான் அப்படின்னாங்க. இந்த மாதிரி நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. And Kasi Viswanathan sir and Jeeva ப படத்தின் ஜிவி படத்தின் இயக்குனர் அவர்களுக்கும் எல்லாருக்கும், இங்கே யாராச்சும் மிஸ் பண்ணிட்டு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. அண்ட் டிஓபி சார் ரொம்ப பொறுமையாக அழகாக சிரிச்சிட்டே இருப்பார். இவ்வளோ ட்ராவல் பண்ணி ஒரு படத்தை முடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு சிவா சாருக்கு வந்து இவர் உறுதுணையாக இருந்தது ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்கும் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் இறைவனுக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.
நன்றி. கிட்டத்தட்ட லிரிக் ரைட்டர் மாதிரி இவர் பேசிட்டு போயிருக்காரு. Thank you. அடுத்ததாக ஆலன் படத்தில் முக்கிய ரோலில் நடித்துள்ள கேபிள் சங்கர் சார் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
முக்கியமான விஷயம், இந்த படம் வந்து ரோலில் நடித்தாலும் நடிக்காட்டாலும் வந்து இந்த சிவா படம் வந்து நம்ம நண்பர், எனக்கு இனிய நண்பர் அவர். இந்த கதை எழுதுறதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டிராஃப்ட் நான் தான் படித்தேன். நான் படித்து அதில் அப்புறம் கரெக்ஷன்லாம் சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி அவர் அதை வந்து திருப்பி ஒரு ஒர்க் பண்ணி ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்காரு. உண்மையாக இந்த படம் வந்து ரெகுலராக நீங்கள் பார்க்குற, நம்ம இத்தனை நாளாக நிறைய பார்த்துட்ருக்க படங்களில் வந்து ஒரு சாஃப்டாக ஒரு ட்ராவலோட ஒரு மெச்சூர்டான ஒரு படம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் வந்து வெற்றிக்கு எப்படி இருந்தாலும் சரி, படம் முடிய ரெடியானவொடனே திடீர்னு சொன்னார், வெற்றி தான் நடிக்கிறேன்னாப்புல. அவருக்கு மட்டும் அவர் வெற்றி வந்து என்கிட்ட வந்து ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிறேன், வித்தியாசமாக இருக்கும், ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு அவர்.
கடைசியில் அந்த படத்தை தான் இந்த படம் தெரிஞ்ச தெரிய வந்துச்சு. ஸோ இந்த படமே வந்து நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த படம் இந்த கதை எழுதும்போது யார் நடிக்க போகிறாங்க என்ன போகிறாங்கன்னு கேட்கும்போது சொன்னால், நீங்கள் எழுதுங்க சார், எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதுவே அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கும், அந்த மாதிரி தான் அது cinema அமையும், உங்கள் படத்துக்கு யார் யாரெல்லாம் வரணுமோ வருவாங்கன்னாங்க. அதே போல் கடைசியில் வந்து படம்லாம் முடிஞ்சு வரும்போது தனஞ்சய் சார் வந்து அந்த படத்தை வந்து கரெக்டாக கொண்டு வரதுக்கான வேலைகளை கரெக்டாக பண்ணிட்டாங்க. இந்த டீமே எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இப்போ வந்து விவேக் வசனாகட்டும், வெற்றியாகட்டும் நல்ல நண்பர் எனக்கு, நமக்கு கேமராமேன் வந்து ஒரு நண்பர், காசி விஸ்வநாதன் சார் நண்பர், இப்படி எல்லாருமே நண்பர்கள் சேர்ந்துருக்கிறதுல நான் வந்து ஒரு சின்ன கேமியோ கேரக்டர் நடிச்சிருக்கேன். நானும் மனுஷபுத்திரனும் உங்கள் ஞானசம்பந்தம் சாரும் ஒரு பயங்கரமான கேரக்டர் நடிச்சிருக்கோம். படம் வரும்போது எல்லோரும் விசில் அடித்து ஆதரவு தெரியுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை நாங்கள். என்ன சார்? அதனால் வந்து உங்களோட ஆதரவு நிச்சயம் தேவை. நிச்சயமாக ஒரு ஃபீல் குட் படமாக, ஒரு மெச்சூர் கண்டென்ட்டாக, இது ஒரு பெரிய டேரக்டர் எடுக்க வேண்டிய படம் அது. உண்மையாகவே அந்த மெச்சூரிட்டியோட அந்த கான்ஃபிடென்ட்டோட அந்த படத்தை இருக்கான்றது வந்து நான் வாழ்த்துறேன். ஸோ அடுத்தடுத்து வந்து ஒரு சொன்னார் சார் வந்து சொன்னார், இது ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கணும்னு. அந்த ஸ்கிரிப்டை நான் படிச்சிட்டேன். ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் வச்சுருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி அடைஞ்சோன்னு அந்த படம் ஆரம்பிப்பார் கண்டிப்பாக. அது ஒரு பெரிய சோஷியல் கருத்தோடு வச்சுருக்கு. ஸோ அடுத்தடுத்த படங்களும் பெரிய படங்களாக பண்ணி வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் விளிம்பு நிலை.